ஐஎஸ்ஐஎஸ் உடன் போரிட்ட அமெரிக்க தளபதிகளை இஸ்ரேலுக்கு அனுப்பிய பெண்டகன்! கடும் எதிர்ப்பையும் மீறி இஸ்ரேலுக்கு உதவும் வெள்ளை மாளிகை! காசா போருக்கு திட்டமிடுவதற்காக நகர்ப்புற போர் முறையில் தேர்ச்சி பெற்ற மூத்த அதிகாரிகள் உள்ளிட்ட இராணுவ ஆலோசகர்களை இஸ்ரேலுக்கு அமெரிக்கா அனுப்பியுள்ளது. இதில் முக்கியமானவர் லெப்டினன்ட் ஜெனரல் ஜேம்ஸ் கிளின். இவர் ஈராக்கின் பலுஜாவில் ஐஎஸ்ஐஎஸ் அமைப்புக்கு எதிரான போரில் அமெரிக்க படைகளுக்கு தலைமை தாங்கியவர். இவர் நகர்ப்புற போர் முறையில் பொதுமக்களை பாதிக்காத வகையில் எதிரிகளை வீழ்த்துவதில் வல்லவர் என அசோசியேட் பிரஸ் குறிப்பிடுகிறது. எனினும் அமெரிக்கா அனுப்பியுள்ள ஆலோசகர்கள் சண்டையில் ஈடுபட மாட்டார்கள் என்றும் ஆலோசனைகளை மட்டுமே வழங்குவார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே அமெரிக்கா 2 போர் கப்பல்கள், போர் விமானங்களை அனுப்பியுள்ளது. போர் செலவினங்களுக்கும் இஸ்ரேலுக்கு படி அளந்துள்ளது. உலகம் முழுவதும் இந்த போருக்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டங்கள் நடைபெற்று வரும் நிலையில் அமெரிக்கா தொடர்ந்து இஸ்ரேலுக்கு உதவி செய்து வருவது குறிப்பிடத்தக்கது.